உலக சுனாமி விழிப்புணர்வு தினம், வேர்ல்ட் சுனாமி அவேர்னஸ் டே நாள் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி உலக சுனாமி விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சுனாமியின் அபாயகரமான விளைவுகள் மற்றும் அதன் தாக்கத்தை பற்றி உலக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். சுனாமியின் போது எவ்வாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது மற்றும் தற்காத்துக் கொள்வது என்ற முக்கியத்துவத்தை வலியுறுத்துதல். சுனாமி பாதிப்புகள் குறித்து மக்களுக்கு கல்வி அளிப்பதன் மூலம் அதனால் ஏற்படும் உயிர் மற்றும் பொருள் சேதங்களை பெருமளவில் குறைப்பதே இதன் முதன்மை நோக்கம் ஆகும். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையால் யுஎன் ஜெனரல் அசெம்பிளி தீர்மானம் மூலம் இந்த நாள் நிறுவப்பட்டது. இந்த நாளை கடைபிடிக்க ஜப்பான் நாடு முன்மொழிந்தது. ஜப்பானுக்கு சுனாமிகள் பற்றிய நீண்ட வரலாறு உண்டு. நவம்பர் 5ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்டதற்கு ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. இது 1854ஆம் ஆண்டு ஜப்பானில் நடந்த இனமுரா நோஹி, இனமுரா நோஹி நெற்கதிர்களை எரித்தல் என்ற பாரம்பரிய ஜப்பானிய கதையின் நாளை நினைவுபடுத்துகிறது. அப்போது ஹமாகுச்சி கோரியோ என்ற விவசாயி பூகம்பத்திற்கு பிறகு சுனாமி வரப்போகிறது என்பதை உணர்ந்து தன் விலைமதிப்பற்ற நெற்கதிர்களை எரித்து அதன் மூலம் வரும் புகையைக் கண்டு கிராம மக்களை பாதுகாப்பான உயரமான இடத்திற்குச் செல்ல எச்சரித்து பல உயிர்களை காப்பாற்றினார். சமீபத்திய பேரழிவு நாட்களை தேர்வு செய்யாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் மூலம் உயிர்களை காப்பாற்றிய ஒரு முன்னோக்கி சிந்திக்கும் நாளாக இது தேர்ந்தெடுக்கப்பட்டது. சுனாமியால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும். 2004 இந்திய பெருங்கடல் சுனாமி. எனவே இந்த விழிப்புணர்வு நாள் அனைவருக்கும் மிகவும் முக்கியமானது.